மேடையில் இருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த இந்த விழாவை இவ்வளவு சிறப்பாக்கி இருக்கிற உங்க எல்லாருக்கும் என்னுடைய பெரிய வணக்கத்தையும், நீங்க இப்ப கொடுத்துட்டு இருக்கிற இந்த உற்சாகத்துக்கும் பெரிய நன்றியும் நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. திருத்துறைப்பூண்டி நான் நிறைய முறை இந்த சைடெல்லாம் நான் கிராஸ் பண்ணி போயிருக்கேன். நான் நான் எனக்கு வந்து எங்க அப்பாவுடைய ஊர் வந்து இங்க கும்பகோணம் பக்கத்துல திருவீழிமிழலைன்ற கிராமம் தான். ஸோ இந்த பக்கம் எல்லாமே நமக்கு ரொம்ப பரிச்சயமானதான். நான் மாயாவரத்துல தான் நிறைய என்னுடைய லீவ்ல எல்லாம் இருந்திருக்கேன். நான் ஒவ்வொரு முறையும் திருத்துறைப்பூண்டிக்கு போகும்போது நம்ம ஊர் பக்கத்துல ஒரு ஊர்ல நம்ம கிராஸ் பண்றோம் அப்படின்றது தான் இருந்தது. இந்த முறை திருத்துறைப்பூண்டி என்னுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான நாளா மாத்தி கொடுத்திருக்கு இன்னைக்கு நாளா. மாபெரும் மனிதர்கள் நம்மாழ்வார் ஐயா அவங்க ஆரம்பிச்சு வச்சு நெல் ஜெயராமன் ஐயா ஒரு மிகப்பெரிய புரட்சியை சத்தம் இல்லாமல் ஒரு பெரிய சாதனையை செய்திருக்கிறாங்க. நூத்தி எழுபத்தி நாலு பாரம்பரிய நெல் விதைகளை மீட்டு எடுத்து இன்னைக்கு அதை எல்லாரும் திரும்ப வந்து பயிர் செய்யற மாதிரியான ஒரு சூழ்நிலை அவங்க ரெண்டு பேர் ஏற்படுத்தி இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன திருப்பி செஞ்சாலும் அது பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப நாம வந்து விதைக்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்ம சாப்பிடுறதுக்காக இருக்கும், நம்ம குடும்பம் சாப்பிடுறதுக்காக இருக்கும். ஆனா அவங்க ரெண்டு பேரும் விதைச்சிருக்கிற இந்த எண்ணம், இந்த திருவிழா, இது எல்லாமே அடுத்து வர பல தலைமுறைகளுக்கானது அவங்க விதைச்சிருக்கிறாங்க. ஆஹ் அதனால அவங்களுக்கு நம்ம நான் இது செஞ்சோம் அது செஞ்சோன்றதை சொல்லவே முடியாது. எவ்வளவு செஞ்சாலும் அது வந்து பத்தாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆஹ் எனக்கு நெல் ஜெயராமன் ஐயா பத்தி ஃபர்ஸ்ட் சொன்னது இரா சரவணன் அண்ணன் தான். அவங்க வந்து ரொம்ப தயக்கத்தோடய வந்து சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைன்னு சொல்லி. ஆஹ் அப்ப இங்க சொல்லும் பொழுது நான் வந்து விரல் கொடுத்தேன், உதவி செய்தேன் அப்படின்னு சொன்னாங்க. தயவு செய்து அந்த உதவின்னு சொல்லவே சொல்லாதீங்க, அது வந்து கடமை. அதுக்காக தான் நான் ஆரம்பத்துல சொல்லும் பொழுது சொன்னேன், அவங்க இப்ப செஞ்சிருக்கிறதுக்கு நாம திருப்பி என்ன செஞ்சாலும் பத்தவே பத்தாது அப்படின்றது. நான் சில வருடங்கள் ரொம்ப வருஷமா இரா சரவணனை கூப்பிட்டு தான் இருக்காங்க, ராஜீவ் பிரதரும் சொல்லிட்டே இருக்காருன்னு சொல்றாங்க. நான் இதையெல்லாம் பேசிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் வர்றதை தவிர்த்துக்கிட்டே இருந்தேன். அப்ப சரவணன் வந்து நீங்க இங்க மட்டும் வரமாட்டேங்கிறீங்க, நான் வருவேன் நான் அப்படின்றதான். ஸோ இனிமே வந்து அதை பத்தி நீங்க சொல்லவே வேண்டாம், அது நான் கடமையாக மட்டும்தான் பாக்குறேன். ஆஹ் இன்னொன்னு, நான் இந்த மாதிரி நிறைய விழாக்கள்ல எங்கேயோ கடைசி ரோல நின்று இந்த மாதிரி பெரிய பெரிய விழாக்கள்ல வேடிக்கை பார்த்தவன் தான். அப்படி வேடிக்கை பார்த்த ஒருத்தனை இன்னைக்கு இவ்வளவு பெரிய மேடையில ஏற்றி வச்சு இவ்வளவு பெரிய மக்கள் முன்னால நிக்க வச்சதே நீங்க எல்லாரும் தான். ஸோ அப்ப நான் திருப்பி ஏதோ ஒண்ணு சின்னதாவது நான் திருப்பி செய்யறது என் கடமையா மட்டும்தான் பாக்குறேன் நானு. ஆஹ் அப்படி ஆஹ் அப்படி நினைக்கிறது தான் எனக்கு சரியா இருக்கும்னு தோணுது. அப்படி அப்படி செஞ்ச கடமையா செஞ்ச எனக்கு நீங்க வந்து விருதெல்லாம் கொடுத்து இப்படி மக்களோட நிப்பாட்டி என்ன நீங்க வந்து அழகு பாக்குறீங்கன்றது.